Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ரெண்டாவது வாரம் வேல் பூஜை பண்ணியிருக்கேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து புதுசாக எனக்கு வந்து முருகர் சிலை வாங்கி கொடுத்தாங்க. சரி, ரெண்டாவது வாரம் பூஜையில் வந்து நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன் அவருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வேல் வந்த மறுவாரமே முருகரும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா வந்து சர்ப்ரைஸாக எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. லாஸ்ட் வீக் அம்மா ஊருக்கு வந்திருந்தப்ப முருகர் சிலை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அபிஷேகம் பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கும் ஆறுமுக பெருமானுக்கு 6 பொருள் அபிஷேக பொருள் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கதம்ப பொடி அபிஷேகம் தான் நான் பண்ணுறேனே. நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே அபிஷேகம் பண்ணுவீங்க, வேல்லாம் வச்சுருப்பீங்கன்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை வேல் பூஜை பண்ணணுன்ட்டு. முருகரோட புண்ணியத்தில் இது ரெண்டாவது வாரம் சக்ஸஸாக நான் பண்ணியிருக்கேன். சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கதம்பு பொடி அபிஷேகம் பண்ணிவிட்டு பூ வச்சுட்டு அப்படியே தீபார்த்தனை தான் நான் காமிக்கிறேனே. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நான் வந்து அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேனே. நிறைய கோவிலில் சுவாமிக்கு வந்து இந்தந்த பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. சரி, அது போல் நானும் எல்லாமே தனித்தனியாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அபிஷேகத்துக்காக. ரெண்டாவது பொருளாக நான் வந்து அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே முருகப்பெருமானுக்கு வந்து பொட்டு வச்சு பூ சாத்தி அப்படியே தீபார்த்தனை தான் பண்ணியிருக்கேனே. இது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வாழ்க்கையிலே என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கிறாருன்ட்டு நேற்று தான் குழந்தை ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா குழந்தைக்கு வந்து 1.5 வயசு ஆகுது என்னுடைய பையன் ஷாம்குட்டிக்கு. ஏன்னா அவன் வந்து அம்மா அப்பான்ட்டு ஒரு தெளிவில்லாத வந்து அவன் பேசுவான். அவன் என்ன பேசுகிறான்ட்டு என்னால் டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. நேற்று பூஜை பண்ணிவிட்டு நான் வெளியே வரும்போது அவ்வளோ அழகாக அவனுடைய வாயிலேருந்து தெளிவான வார்த்தை வந்துச்சு, அத்தன்ட்டு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவனுக்காக வேண்டி தான் நான் வந்து வேல் பூஜை நான் பண்ணுறேனே. எனக்கு ரெண்டாவது வாரமே என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கிறாருன்ட்டு காமிச்சு கொடுத்துறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் என் குழந்த வந்து எப்போ பேசுவான் எப்போ பேசுவான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என் அப்பன் முருகப்பெருமானால் தான் என் குழந்த வந்து இன்றைக்கி பேசினான்ட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மாமா கிட்ட சொல்லும் போது அவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு வந்து குழந்த வந்து பேசினான்ட்டு எனக்கு கண்ணுலேருந்து டக்குன்னு கண்ணீரே வந்துச்சு. அது வந்து ஆனந்த கண்ணீரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா குழந்தைங்களே பேசுது, என் குழந்த பேசலையேன்ட்டு நான் மனம் உருகி முதல் வாரம் பூஜை பண்ணும்போது முருகர்கிட்ட நான் அது வந்து ஒரு வேண்டுதலாக வச்சேன். ஆனால் வந்து எனக்கு ரெண்டாவது வாரமே என் அப்பன் முருகப்பெருமான் வந்து குழந்த ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு. முருகர் வந்து என் கூடயே இருக்கார். என் பையன் ரூபத்தில் என் முருகரை நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா மனசார வந்து நான் முருகர்கிட்ட நான் வந்து வேண்டுதல் வச்சேன், என் குழந்தை சீக்கிரம் பேசணுன்ட்டு. அது போல் வந்து முருகர் வந்து பேச வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என் அப்பன் முருகப்பெருமான் வந்து என் கூடவே இருக்கார், என் பக்கத்திலே இருக்கார். யாம் இருக்க பயமேன்ட்டு வந்து இந்த வாசகம் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே பார்த்துருப்பீங்க. அது போல் வந்து என்னை சுற்றி முருகர் இருக்கார். அது வந்து என் குழந்த ரூபத்திலே நான் பார்த்துட்டேன். அந்த ஒரு நிகழ்வை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என் மனசார வந்து முருகரை வந்து பிரார்த்தனை பண்ணேன். எனக்கு வந்து என் குழந்த சீக்கிரம் பேசிட்டான். நீங்களும் வந்து மனசார முருகர்கிட்ட வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் இருந்தால் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து தீர்த்து வச்சிடுவார். மனசார முருகப்பெருமான் கிட்ட வந்து ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய வெற்றிகளை அவர் வந்து கொடுப்பாரு. வெற்றியை தரும் வெற்றிலை தீபம். அதுபோல் எனக்கு வந்து ரெண்டாவது வாரமே எனக்கு வெற்றியை கொடுத்துட்டாரு. ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என் குழந்த வந்து பேசுனது எனக்கு அது வந்து என் வாழ்க்கையில் வந்து முதல் வெற்றின்ட்டு நான் நினைக்கிறேன். அதுபோல் வந்து நீங்களும் கண்டிப்பாக உங்கள் முருகப்பெருமானை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை இன்னும் மேலும் மேலும்ட்டு நீங்கள் என் குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நானும் வந்து என் பையன் பேசினான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரெண்டாவது வாரம் வந்து வெற்றிலை தீபம் வந்து நான் போட்டேன். அடுத்த வாரமும் மீண்டும் மீண்டுமும் நான் வந்து வெற்றிலை தீபம் போடுவேன்ட்டு எனக்கு வந்து ஐயன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் ஃபோட்டோக்கு தினமும் பூ வச்சு தினமும் வந்து விளக்கேற்றி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகப்பெருமான், கவலைகளை போர்ப்பும் கந்த பெருமான்ட்டு என் மனசுக்கு தோணுச்சு. என் கவலை வந்து என் குழந்தை பேசலன்னு தான் நான் அவனுக்காக வேண்டி தான் இந்த வெத்தலை தீபமே நான் போட்டேன். என் கவலையை வந்து என் அப்பன் முருகப்பெருமான் வந்து தீர்த்து வச்சிட்டாரு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். என் வாழ்க்கையில் வேறு எது கொடுத்தாலும் எனக்கு வேணாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம் என் குழந்தை பேசுனது. முதல் முதல் வந்து அம்மான்னு தெளிவாக வந்து என்னை கூப்பிட்டான் நேற்று பூஜை முடிச்சுட்டு வரும்போது. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நேற்றுலேருந்து இதோ இப்போ வரையும் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். சரி, அதை உங்கள் கூட கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தோணுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் வந்து உங்கள் பிரச்சனை எல்லாமே முருகர்கிட்ட சொல்லுங்கள். கொஞ்ச நாள்லேயே என் அப்பன் முருகப்பெருமான் வந்து உங்கள் கவலைகள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார். உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நிறைய நல்லது செய்வார். எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக என் அப்பன் முருகப்பெருமான் காட்சி கொடுத்துட்டாரு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என் அப்பன் முருகருக்கு வந்து பால் தான் நான் காய்ச்சி வச்சுருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் முருகர் சுவாமி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விழாக்கில் பார்க்கலாம். Bye friends.